Praise the Lord brothers and sisters. ஆபகூக் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
ஆபகூக் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 45 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. ஆபகூக் தீர்க்கதரிசி எங்கே விண்ணப்பம் பாடினார்? விடை சிகாயோனில். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. ஆபகூக் தீர்க்கதரிசிக்கு எப்போது பயம் உண்டாயிற்று? விடை கர்த்தர் வெளிப்படுத்தினதை கேட்டபோது. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய டேஸ் உயிர்ப்பியும். விடை கிரியையை. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 4. கோபித்தாலும் டேஸ் நினைத்தருளும் என்று ஆபகூக் கர்த்தரிடம் விண்ணப்பம் பாடினான். விடை இரக்கத்தை. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 5. தேவன் எங்கிருந்து வந்ததாக ஆபகூக் கூறினார்? விடை தேமானிலிருந்து. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 6. பாரான் பர்வதத்திலிருந்து வந்தது யார்? விடை பரிசுத்தர். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 7. வானங்களை மூடிக்கொண்டது எது? விடை தேவனுடைய மகிமை. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 8. பூமி எதினால் நிறைந்தது?
விடை தேவனுடைய துதியினால். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 9. சூரியனைப் போலிருந்தது எது? விடை தேவனுடைய பிரகாசம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் 10. தேவனுடைய கரத்திலிருந்து எவைகள் வீசின? விடை கிரணங்கள். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் 11. தேவனுடைய கரத்தில் மறைந்திருந்தது எது? விடை பராக்கிரமம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் 12. தேவனுக்கு முன்பாக சென்றது எது? விடை கொள்ளை நோய். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் 13. கர்த்தருடைய அடிகளிலிருந்து புறப்பட்டது எது? சரியான விடை எரிபந்தமான காய்ச்சல். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் 14. கர்த்தர் எதை அளந்தார்? விடை பூமியை. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் 15. கர்த்தர் எவர்களை கரைய பண்ணினார்? விடை புறஜாதிகளை. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் 16. எது சிதறடிக்கப்பட்டது? விடை பூர்வ பர்வதங்கள். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் 17. என்றுமுள்ள டேஸ் தாழ்ந்தது. விடை மலைகள். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் 18. கர்த்தருடைய நடைகள் டேஸ் நடைகளாயிருந்தது.
விடை நித்திய. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் 19. ஆபகூக் தீர்க்கதரிசி எவைகள் வருத்தத்தில் அகப்பட்டிருக்க கண்டார்? விடை கூஷானின் கூடாரங்கள். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் 20. எவைகள் நடுங்கின? விடை மீதியான் தேசத்தின் திரைகள். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் 21. இரட்சிப்புண்டாக்குவது எது? விடை கர்த்தருடைய ரதம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் 22. எது ஞானேற்றப்பட்டதாக விளங்கினது? விடை கர்த்தருடைய வில். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் 23. கர்த்தர் பூமியை பிளந்து எதை உண்டாக்கினார்? விடை ஆறுகளை. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் 24. கர்த்தர் யாருக்கு ஆணையிட்டு கொடுத்தார்? விடை கோத்திரங்களுக்கு. ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் 25. கர்த்தரை கண்டு எவைகள் நடுங்கின? விடை பர்வதங்கள். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. ஜலம் டேஸ் கடந்து போயிற்று. விடை பிரவாகித்து. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 27. இறைந்தது எது? விடை ஆழி. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 28. ஆழி எதை உயர எடுத்தது? விடை தன் கைகளை. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 29. சந்திரனும் சூரியனும் தன் தன் டேஸ் நின்றன. விடை மண்டலத்தில். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 30. கர்த்தர் உக்கிரத்தோடே யாரை போரடித்தார்? விடை ஜாதிகளை. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 31. கர்த்தர் எதற்காக புறப்பட்டார்? விடை தம் ஜனத்தின் இரட்சிப்புக்காகவும் தாம் அபிஷேகம் பண்ணுவித்தவனின் இரட்சிப்புக்காகவும் புறப்பட்டார். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 32. கழுத்தளவாக கர்த்தர் எதை திறப்பாக்கினார்? விடை அஸ்திபாரத்தை. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 33. கர்த்தர் யாரை வெட்டினார்? விடை துஷ்டனுடைய வீட்டிலிருந்த தலைவனை. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 34. ஆபகூக் தீர்க்கதரிசியை சிதறடிப்பதற்கு டேஸ் போல் வந்தார்கள்.
விடை பெருங்காற்றைப் போல். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 35. யாரை மறைவிடத்திலே பட்சிப்பது தலைவனுக்கு சந்தோஷமாயிருந்தது? விடை சிறுமையானவனை. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 36. கர்த்தர் எங்கே தமது குதிரைகளோடே நடந்து போனார்? விடை திரளான தண்ணீர் குவியலாகிய சமுத்திரத்துக்குள். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 37. கர்த்தர் ஈட்டிகளினால் யாரை உருவ குத்தினார்? விடை கிராமத்து அதிபதிகளை. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 38. குழம்பியது எது? விடை ஆபகூக் தீர்க்கதரிசியின் குடல். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 39. எது துடித்தது? விடை ஆபகூக் தீர்க்கதரிசியின் உதடுகள். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 40. எந்த சத்தத்துக்கு தீர்க்கதரிசியின் உதடுகள் துடித்தது? விடை சமுத்திரத்துக்குள் கர்த்தர் தமது குதிரைகளோடே கூட நடந்து போன சத்தத்துக்கு. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 41. ஆபகூக் தீர்க்கதரிசியின் எலும்புகளில் டேஸ் உண்டாயிற்று. விடை உக்கல். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 42. எந்த செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று ஆபகூக் கூறினார்? விடை திராட்சை செடிகளில். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 43. என் டேஸ் தேவனுக்குள் களிகூருவேன் என்று ஆபகூக் கூறினார்.
விடை இரட்சிப்பின். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 44. எந்த மரம் துளிர்விடாமற் போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று ஆபகூக் கூறினார்? விடை அத்திமரம். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 45. கர்த்தர் டேஸ் ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று ஆபகூக் கூறினார். விடை உயரமான. ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.